சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், ரூத் புத்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வரும் நாட்களில் தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று. அப்பொழுது யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊரானாகிய ஒரு மனுஷன் தன் மனைவியோடும் இரண்டு குமாரரோடும் கூட மோவாப் தேசத்தில் போய் சஞ்சரித்தான். அப்போ இஸ்ரவேல்ல பஞ்சம் அப்படிங்கிறதுனால மோவாப் தேசத்துக்கு ஆஹ் அந்த யூதா மனுஷரும் அவங்க மனைவி ரெண்டு பிள்ளைகளும் வந்து கடந்து போறாங்கன்னு நம்ம பார்க்கிறோம். நீங்க இதுக்கு முன்பாக நியாயாதிபதிகள் புஸ்தகம் கடைசி அதிகாரம், அதாவது இருபத்தோராவது அதிகாரத்துல கடைசி வசனம் இருபத்தஞ்சாவது வசனம், அந்த நாட்களில் இஸ்ரவேலில் ராஜா இல்லை, அவன் அவன் தன் பார்வைக்கு சரி போனபடி செய்து வந்தான். அதை முடிச்ச உடனே அடுத்த வசனம், இஸ்ரவேல்ல பஞ்சங்கிறதுனால அந்த யூதாவின் மனுஷன் தன் மனைவியோடும் இரண்டு பிள்ளைகளோடும் மோவாப் தேசத்துல போய் குடியிருந்தான் அப்படின்னு போட்டிருக்கு. அப்பனா என்ன அர்த்தம்? எனக்கு இந்த தேசத்துல பஞ்சம் அப்படிங்கிறதுனால என்னால இந்த தேசத்துல இருக்க முடியாதுன்னு நான் என்ன செய்யறேன், மோவாப் தேசத்துக்கு போறேன் அப்படின்ட்டு தன்னுடைய சுய முடிவுல ஆஹ் அந்த குடும்பம் என்ன செய்யுதுன்னா மோவாப் தேசத்துக்கு போகுது. ஆனா இஸ்ரவேல் ஜனங்களை இந்த கானான் தேசத்துக்குள்ளதான் இருக்கணுங்கிறதுக்காக பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு கர்த்தர் தான் கூட்டி கொண்டு வந்திருக்கிறார். இது எப்படிப்பட்ட தேசம்னு சொல்லி கூட்டி கொண்டு வந்தாருன்னா பாலும் தேனும் ஓடுகிற தேசம். எப்போ கர்த்தருடைய வார்த்தையின்படி கீழ்ப்படிந்து கர்த்தருடைய எல்லா கட்டளைகளுக்கும் கடைபிடித்து நடக்கும்போது இது பாலும் தேனும் ஓடுகிற தேசம். இல்லை நான் மீறி தப்பே பண்ணிட்டேன், ஏதோ பிரச்சனையே வந்துட்டு பாலும் தேனும் ஓடுகிற தேசம் வனாந்திரமாகவே மாறிட்டுனாலும் அப்பவும் கர்த்தரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது அந்த வனாந்திரத்தை வயல்வெளியாக மாற்றுகிறவர் யார் தான்? கர்த்தர் தான். ஆனா இந்த குடும்பம் என்ன செஞ்சிருச்சு, நாங்க வந்து எங்களால இங்க சர்வே பண்ண முடியாது, அதனால நாங்கள் மோவாபுக்கு போறோம்னு போயிட்டாங்க. ஆனா இதுக்கு முன்பாக, இந்த கானான் வர்றதுக்கு முன்பாக ஒரு ஒரு ஃபேஸ் இஸ்ரவேல் ஜனங்க போனாங்க பாருங்க. அப்போ அவங்க எகிப்துக்கு போலான்னு நினைச்ச போவே கர்த்தர் அடிச்சார். அந்த எண்ணம் வரும்போதே கண்டிச்சார். ஆம், அவங்க வந்து கானான் தேசத்துக்கு கிட்ட போயிட்டாங்க. பன்னிரெண்டு பேர் வேவு பார்க்க போகும்போது பத்து பேர் துர்செய்தி சொன்னாங்க அப்படின்ட்டு ஒரு தலைவனை ஏற்படுத்தி போலான்னு நினைக்கும் போது கர்த்தர் மகா வாதையை கொண்டு வந்தார். ஆஹ் இப்படி அவங்க எப்போ எப்பெல்லாம் கர்த்தருக்கு எங்களுக்கு தேவன் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு டிசிஷனையோ இல்லை இந்த வழி நடத்துதல்ல ஒரு முறுமுறுப்போ அவங்க லைஃப்ல வரும்போதெல்லாம் உடனே உடனே ஒரு கண்டிப்பு வந்து அவங்கள வந்து தடுத்து நிறுத்தினதை நம்ம பார்க்கிறோம். அப்புறம் மோசே போனாரு, யோசுவா போனாரு, நிறைய நியாயாதிபதிகள் வந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கர்த்தருடைய பிரத்யட்சமான வார்த்தை அந்த தேசத்துல குறைந்து போனதுனால அவங்க அவங்க தன்னுடைய மன விருப்பப்படி செயல்பட்டதுனால இந்த குடும்பம் என்ன செய்யுது, மோவாப் தேசத்துக்கு போகுது. அந்த மோவாப் தேசத்துக்கு போனதுக்கு அப்புறம் அவர் இறந்து போறாரு, ரெண்டு பிள்ளைகள் இறந்து போறாங்க. மருமகளாகிய ரூத்தை கூட்டி கொண்டுதான் மறுபடியும் நகோமி இந்த தேசத்துக்கு வராங்கன்னு நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அப்போ இந்த இந்த காலங்கள், அதாவது இந்த கடினமான காலங்கள்ல தன் மன விருப்பப்படி முடிவு எடுத்த இந்த குடும்பத்துல எவ்வளவு பெரிய இழப்பு. கிட்டத்தட்ட பத்து வருஷம். ஆஹ் மூன்றாவது வசனம், நகோமியின் புருஷனாகிய எலிமெலேக்கு இறந்து போனான், அவளுடைய இரண்டு குமாரர் மாத்திரம் இருந்தார்கள். அங்கே ஏறக்குறைய பத்து வருஷம் வாசம் பண்ணினார்கள். பத்து வருஷம் அந்த தேசத்துல இருந்திருக்கிறாங்க. பத்து வருஷமும் அவங்களுக்கு நல்ல பலனே கிடையல. அதாவது பத்து வருஷம் கழிச்சு ஒரு பெரிய இழப்பு வரப்போகுது, அதுக்கப்புறம் பிள்ளைகள் மரிக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு தெரிதலே அந்த குடும்பத்துல இல்லை. ஒருவேளை அவங்களுக்கு தெரியும் இந்த இந்த தேசத்துல இப்படி ஒரு மரணம் வரும் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா அந்த தேசத்துக்கு போயிருப்பாங்களா? போயிருக்க மாட்டாங்க. அப்போ துன்ப நாட்கள்லையும் தேவனை தேடாமல், நலமா இருக்கும் போதும் தேவனை தேடாமல், தன் மன விருப்பப்படி செயல்படுகிறோடைய வாழ்க்கையில அதுவா நடக்கும்போது அந்த வலி எவ்வளவு பெருசா இருக்கும்னு நகோமிட்ட நீங்க கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, என்ன நகோமின்னு கூப்பிடாதீங்க, நான் மாறான்னு கூப்பிடுங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதேதான் நம்ம லைஃப்லயும் நடக்குது. நம்ம லைஃப்ல ஒரு ப்ராப்ளம் வரும்போது நம்ம கர்த்தர்கிட்ட டிசிஷன் எடுக்காம, நான் ஏன் விருப்பப்படி, அவனவன் தன் விருப்பப்படி முடிவெடுக்கும் போது அது உடனே ரிஃப்ளெக்ட் பண்றதில்ல. அந்த குடும்பத்துல பத்து வருஷம் கழிச்சு தான் அதோடைய இம்பாக்ட் ஆச்சு. அப்போ பத்து வருஷம் கழிச்சு தானே நடக்க போகுது, அப்ப நான் பத்து வருஷம் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னா அந்த பத்து வருஷத்துக்கு அப்புறம் வாழுகிற ஒவ்வொரு நாட்களையும் வேதனையும் வருத்தமும் நரகமுமாக நகோமிக்கு இருந்தது. அப்படி நம்மள லைஃப்ல இருக்கக்கூடாதுன்னு தான் தேவன் என்ன செய்கிறாரு, எல்லாவற்றையும் தேவ சமூகத்துல வச்சு ஜெபிச்சு முடிவெடுங்க அப்படின்னு தேவன் நம்ம கிட்ட உத்தரவு சொல்லுகிறார். இப்போ வந்து நம்ம வந்து தினந்தோறும் வேதம் வாசிக்கிறோம், தினந்தோறும் கர்த்தருடைய ஜெபத்துல இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா கர்த்தருடைய வழி நடத்துதல் ஒவ்வொருவருக்கும் இருக்கும், கன்ஃபார்மா இருக்கும். ஏதாவது ஒரு காரியத்தின் மூலமாக கர்த்தர் நமக்கு உணர்த்தாம நம்ம ஒரு குழியில போய் விழ அனுமதிக்கவே மாட்டார். ஒருவேளை மீறி விழுந்தா கூட நம்ம எழுந்திருத்தற்கான பலனை நம்ம ஏற்கனவே பெற்றுக்கொண்டிருப்போம். வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை அப்படின்னு வேதத்துல வாசிக்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு ரொம்ப சமாதானமா இருக்கும். அவங்க இடறி போனா கூட இதுல இருந்து மீண்டரலாம், தேவன் என்னை திரும்ப எழுப்பிடுவாரு, இந்த சூழ்நிலை என்னை பாதிக்காது, இதுல நான் உன்னை கற்றுக்கொள்வேன், இது என் நன்மைக்கு தான் அப்படின்னு திரும்ப எழுந்து கொள்வாங்க. அப்போ இந்த எந்த ஒரு காரியமே இல்லாம ஓன் டெசிஷன் மேக்கிங்ல போகும்போது லைஃப் நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நான் என்னுடைய ஞானத்துல, என்னுடைய அறிவுல, என் எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் இந்த முடிவு எடுத்தேன், என் லைஃப் நல்லா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரியும். ஆனா சில நாட்கள் வருஷங்கள் கழிச்சு அந்த மனுஷனும் இறந்து போகிறாரு, அந்த ரெண்டு பிள்ளைகளுமே இறந்து போகிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ இவ்வளவு வருத்தமும் வேதனையோட இருந்த நகோமி திரும்ப தேசத்துக்கு ரொம்ப கசப்பான இருதயத்தோட தான் திரும்ப வராங்க. அப்போ நகோமி சொல்றாங்க, என்ன மாறான்னு என்ன மாறான்னு கூப்பிடுங்க, ஏன்னா கர்த்தர் எனக்கு என்ன செய்தாரு, கர்த்தர் என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார். கர்த்தர் உங்களை அங்க போக சொல்லல, நீங்க இன்னைக்கு வெறுமையா திரும்பி வர்றதுக்கு காரணம் கர்த்தர்னு சொல்றீங்க. இப்படிதான் நிறைய பேரு தேவனை குறை சொல்லவே ஆரம்பிச்சிடுறாங்க. நான் முடிவெடுப்பேன், நானா போவேன், நானா விழுவேன், ஆனா நான் விழுந்ததுக்கு காரணம் கர்த்தர், எந்திக்க முடியாம இருக்கிறதுக்கு காரணம் கர்த்தர்னு நிறைய பேரு கர்த்தர் மேல குற்றம் சுமத்துறாங்க. இந்த இடத்துலயும் நகோமியோட வீட்லயும் அதே காரியம்தான் நடக்குது. அப்போ கர்த்தர் நம்ம கிட்ட உத்தரவு சொல்றது என்ன அப்படின்னா, எந்த சூழ்நிலையா இருந்தாலும், அதாவது ஒரு சூழ்நிலை வந்ததுக்கு அப்புறம் ஜெபிக்கிறது வேற, எப்போதுமே ஜெபத்துல, எப்போதுமே வேதத்துல, எப்போதுமே தேவ சமூகத்துல தரித்திருக்கிறது வேற. அப்படி இருக்கும்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பலன் கொண்டவர்களாக மாறிக்கிட்டே இருப்போம். அதாவது ஒரு பிரச்சனை சமயத்துல ஒரு பெரிய கடன் இருக்கு, அப்ப பார்த்து உங்களுக்கு ஒரு பெரிய தொகை வந்து ஒரு கிஃப்டாவோ இல்ல ஏதோ ஒரு ஒரு ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களுக்கு கிடைக்குதுன்னு வைங்களேன், அந்த மொத்த தொகையையும் நீங்க என்ன செய்ய வேண்டியது இருக்கும், அந்த கடன் அடைக்க தான் பயன்படுத்த வேண்டியது இருக்கும். ஆனா நீங்க இப்ப நல்லா இருக்கீங்க, ஆனா உங்க கையில பணம் வருதுன்னா அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவோ, அது ஃபியூச்சர் லைஃபோடைய பெனிஃபிட்டுக்காகவோ, எல்லா சூழ்நிலையிலும் நம்ம தொடர்ந்து இந்த ஃபினான்ஷியலை வந்து ஸ்டெபிளைஸ்டா வைக்கிறதுக்காகவோ அது ஏதாவது பிளான் பண்ணணும் நம்ம பண்ணுவோம் இல்லையா? அப்படிதான் தேவ சமூகமும். நம்ம எப்போது நல்லா இருக்கும் போதே கொஞ்சம் கொஞ்சமா தேவ சமூகத்துல அமர்ந்து இருக்கும் போது அது நம்ம லைஃப்ல இன்வெஸ்ட்மெண்ட்டா இருக்கும். ஈவன் பஞ்சகாலத்துல கூட அந்த இன்வெஸ்ட்மெண்ட் நம்மளுக்கு என்ன செய்யும், ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். பஞ்சகாலங்கிறது சோர்வு, பலவீனம், ஜெபிக்க முடியாத சூழ்நிலையில கூட அப்போ நம்ம தேவனிடமிருந்து பெற்றுக்கொண்டது நமக்கு ஆறுதலாகவும் ஆதரவாகவும் இருக்கும். அப்படி இல்லாம அவனவன் தன் தன் பார்வைக்கு நலமானபடி செய்யணும் அப்படிங்கும் போதுதான் இந்த பிரச்சனை. இப்போ நம்ம வாழுகிற காலத்துல இதேதான் நடக்குது. ஆஹ் கிறிஸ்தவர்கள் வந்து நிறைய ஆலயம், அதாவது நிறைய பெந்தேகோஸ்தே ஆலயம் வந்துச்சு, நிறைய ஜெபங்கள் நடக்குது, உபவாச ஜெபங்கள் நடக்குது. ஆனா இவ்வளவு ஜெபங்களுக்கு மத்தியிலையும் தன் விருப்பப்படி, தன் இஷ்டப்படி, தன் மனம் போனபடி முடிவெடுக்கிற நிறைய கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. ஆனா ஆலயத்துக்கு போயிருவாங்க, டெய்லி பைபிள்லாம் வாசிச்சிருவாங்க, ஆனா அவங்க இஷ்டப்படிதான் வந்து எடுக்கிறவங்க இருக்கிறாங்க. ஆனா கர்த்தர் சமூகத்துல காத்திருந்து அதன்படி எடுக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதாவது ஒவ்வொருவருக்கும் பர்சனல் பர்சனல் என்கவுண்டர் அது. கர்த்தர் என்கிட்ட சொல்லிதான் நான் இதை செய்தேன், கர்த்தர் எனக்கு நிச்சயமா தீர்க்கமாக சொல்லிதான் செய்தேங்கவங்க இடறி போனா கூட கர்த்தரை பிளேம் பண்ண மாட்டாங்க. அந்த சூழ்நிலையில வேற யாரையும் பழி சொல்ல மாட்டாங்க.
இந்த விழுகை கூட நன்மைக்கு தானே திரும்பவும் எழுந்திருப்பாங்களே ஒழிய யாரையும் கை நீட்டவே மாட்டாங்க. அப்ப நம்ம லைஃப்ல நம்ம எல்லா சூழ்நிலையிலும் தேவனோடு நல்லா உறவுலையும் ஐக்கியத்திலையும் இருக்க தவறணும் அப்படின்னா, இப்படி ஒரு பஞ்ச காலத்துல மன விருப்பப்படி பக்கத்து தேசம் நல்லா இருக்கு, அடுத்த தேசம் நல்லா இருக்குன்னு அந்த குடும்பம் போனது போல நம்மளும் நலமாக தெரியுதுன்னு ஒரு முடிவு எடுப்போம். அந்த நலமாக தெரியுது அப்படின்னு எடுத்த முடிவுல ஏதாவது ஒரு கண்ணி இருக்கும், நமக்கே தெரியாது. அது உடனே வெளிப்படாததுனால நம்ம எடுத்த முடிவு சரிதான்னு நினைப்போம். ஆனா பத்து வருஷம் கழிச்சு ரொம்ப வருத்தத்தோடையும் வேதனையோடையும் கசப்போடையும் நம்ம வாழ்க்கை மாறுறத நகோமியுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். நம் வாழ்க்கையில நடக்காமல் இருக்க நலமான காலத்திலேயே கர்த்தருடைய கிருபையை பெற்றுக்கொள்வோம். அது பலவீனமான காலத்திலையும் நமக்கு உதவியாக இருக்கும். God bless you.